நம்ம தமிழக விவசாயிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ஒரு இனிய சிறப்பான காலை வணக்கங்கள். தமிழகத்தின் வடகிழக்கு பருவமழை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வானிலைக்கு பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்முடைய வெதர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றும் நாளையும் பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். இன்று ஃபுல் அண்ட் ஃபுல்லாக முழுமையான தமிழகத்தில் இருக்கும் 38 மாவட்டங்களுக்கும் மிக தெளிவான வானம் மற்றும் வறண்ட வானிலை வெயிலும் காணப்படும். நாளை வந்து பார்த்திங்கன்னா இதே போல் தொடரும். 29ஆம் தேதியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வடகிழக்கு பருவமழையானது தொடங்க இருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டம் டெல்டா மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தொடக்கத்திலே நல்ல கனமழை முதல் மிக கனமழை வரை கொட்டி தீர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் 29 காலை மற்றும் மதியம் இரவு நேரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடக்கத்தில் நல்ல மழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, வட மாவட்டங்களில் இந்த வருடம் மழை என்பது அதிகமாக பெய்யும், தென் மாவட்டங்களுக்கு குறைவாக இருக்கும், தென் மாவட்டங்களுக்கு அதிகமாக இருக்கும், வட மாவட்டங்களுக்கு குறையும் அப்படின்னு ஒரு வதந்திகள் என்பது பரவி கொண்டு தான் இருக்கிறது. ஸோ யாரும் வதந்திகளை நம்ப வேண்டாம். ஸோ கண்டிப்பாக வட மாவட்டங்களுக்கும் மழை என்பது கிடைக்கும், தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும், டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை என்பது நிச்சயமாக பெய்யுங்க. கண்டிப்பாக நம்ம அனைவரும் பொறுமையாக இருக்கவும். ஸோ தயவு செய்து பொறுமையாக இருங்க. மழை என்பது வந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் தாமதமாக தொடங்கினாலும் 29, அந்த 29ஆம் தேதி முதலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகமெங்கும் மழை என்பது மிதமான மழை, கனமழை, மிக கனமழை மற்றும் பலத்த மழை இப்படி என படிப்படியாக தீவிரமடைந்து இருந்து கொண்டே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அடுத்து நவம்பர் முதல் வாரம் 1ஆம் தேதியிலிருந்து மேலும் படிப்படியாக அதிகரித்து தமிழகமெங்கும் நல்ல ஒரு மிக கனமழையை வெளுத்து வாங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது காற்று சுழற்சி, கடலுடன் இணைந்த காற்று சுழற்சியாக வந்து மன்னார் வளைகுடா மற்றும் வட இலங்கை, இலங்கை மையமாக வைத்து அது சுழலும் என்பதனால் ஒட்டுமொத்தமாக ஈரப்பதம் காற்று நுழைவு காரணமாக வட மாவட்டம், தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நவம்பர் ஃபஸ்ட் வீக், அதாவது முதல் வாரத்தில் நல்ல மழை எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களுக்கும் மழை பெய்யும், தென் மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழை பெய்யும், டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை பெய்யும். எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை தொடக்கத்திலிருந்து படிப்படியாக மெல்ல தீவிரமடைந்து நவம்பர் முதல் வாரத்தில் மையமாக வைத்து விடிய விடிய அடைமழையாக கொட்டி தீர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த நேரம் வேணாலும் மழை என்பது பதிவாகும். நவம்பர் முதல் வாரத்தில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அடைமழை நீடிக்கலாம்.
ஸோ அடுத்தடுத்த நிகழ்வுகள் நவம்பர் 2வது வாரம், 3வது வாரம், இப்படி அடுத்தடுத்த நிகழ்வுகள், தீவிர நிகழ்வுகள், இப்படி மழை தரக்கூடிய சைக்ளோன்கள், புயல் சின்னங்கள், மழை தரக்கூடிய சாதாரண ஒரு புயல் சின்னங்கள் எல்லாமே அடுத்தடுத்த நிகழ்வுகளால் வாரம் கடந்து கடந்து செல்ல அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அனைவரும் பொறுமையாக இருங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள், இந்த 2 நாள் மட்டும் சற்று பொறுமையாக இருங்க. வடகிழக்கு பருவமழை தொடக்கத்தில் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு 29ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை தீவிரமடையும். வட மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்கள், சென்னை உட்பட எல்லா மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் இறுதியிலிருந்து மிதமான மழை மற்றும் கனமழை என வட மாவட்டங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். ஈரப்பதம் காற்று, வடகிழக்கு காற்று நுழைவு காரணமாக அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் மற்றும் தாழ்வு நிலையால் தமிழகமெங்கும் நவம்பர் முதல் வாரத்தில் அடைமழை கண்டிப்பாக பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வானிலையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையானது மிக சிறப்பாக இருக்கிறது. கடல் சார்ந்த அளவுகள் மற்றும் கடல் வெப்பநிலை எல்லாமே தமிழகத்தில் மழை தரக்கூடிய சாதகம் தற்பொழுது நிலவி வருகிறது. ஸோ புயல் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கும் ஒரு தனியாக வீடியோ வந்து போடுவோம். ஸோ புயல் எந்த திசை நோக்கி கரை கடக்கிறது, புயல் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா, கஜா புயலை விட வேகமாக கரை கடக்குமா என்ற ஒரு புயல் பற்றிய ஒரு வீடியோ உங்களுக்காக வந்து சேரும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக வந்து எல்லா விளக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்படுகிறது. வானிலையுடன் தொடர்ந்து இருந்திருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். நன்றி.